விமானத்தை எல்லா இடமும் வனத்துக்குள்ள தேடியும் கிடைக்காததால இராணுவ வீரர்கள் விமானத்தை கண்டுபிடிச்சு தருபவர்களுக்கு ரூபாய் 500 சம்மானம் தருவதாக சொன்னாங்க. இதற்காக நோட்டீஸ் அன்றைய காலத்தில் நீலகிரி மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்த சில பேர் எப்படி விமானத்தை கண்டுபிடிச்சிடலான்னு காட்டுக்குள்ள இறங்கி தேடி பார்த்தோம், எந்த பயனும் இல்லை. இப்படியே நாளாக 6வது நாள் தான் விமானத்தை காட்டுக்குள்ள இருந்தே கண்டுபிடிச்சிருக்காங்க. கடைசியா ஒரு 2 பேர் தான் இந்த விமானத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த விமானம் விழுந்த இடம் பார்த்தீங்கன்னா மிக குழியான பகுதி. அது மட்டும் இல்லாமல் இங்கே நடந்து போக முடியாது, உக்காந்து உக்காந்து தான் போகணுமாமா. ஏன்னா மழை வர, அதுவும் இல்லாமல் காடுகள் ரொம்ப அடர்த்தியாக இருக்குது. அதனால அந்த விமானம் நடந்த இடத்துக்கே ரொம்பவும் கஷ்டப்பட்டு தான் போயிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு அந்த இடம் இருந்திருக்காமா. கடைசியாக அங்கே போய் பார்க்கும்போது லட்சக்கணக்கான துண்டுகளா, அதாவது விமானத்தில் இருந்த ஒரு பாகம் மிச்சம் இல்லை, எல்லா பாகங்களும் துண்டு துண்டாக தெரிக்கப்பட்டிருக்கு. அங்கே இருந்த உடல்களும் அதே மாதிரி தான். அதே சமயம் வந்துட்டு அங்கே இவங்க போகும்போது சரியான மழை. அதே டைமில் அந்த மழையில் பார்த்தீங்கன்னா 6 நாள் ஆச்சு. அங்கே உடம்புகளெல்லாம் அப்படியே இருக்குது. அது வந்து அப்படியே மழையில் வந்துட்டு அழுகி இருந்திருக்கு. அது பார்த்தா யார் எங்கே இருக்காங்கன்னு அடையாளமே தெரியலையாமா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கத்து சதறி இருக்காங்க. இதை பார்த்தா அவங்களுக்கே ஒரு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இந்த விமானம் இப்படி 16 பேர் இங்கே சதறி கிடைக்கும்போது யார் எங்கே எப்படி எந்த இடத்துல இருக்காங்கன்னு ஒரு அடையாளமும் தெரியல. ஏன்னா இருந்தவங்க அப்படிதான் இருந்திருக்காங்க. கடைசியாக ஒவ்வொருத்தராக பார்த்துக்கிட்டு வராங்க, யார் யார் எப்படி அடையாளம் யாராவது தெரியுதா அப்படின்றத அங்கே கவனிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே ஸ்மெல்லும் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போ ஒருத்தரோட கை காலெல்லாம் அப்படியே காட்டுக்குள்ள அங்கங்கே மூளை மூளையாக கிடக்குது. ஒரு சிலர் வந்துட்டு, அதாவது அந்த விமானத்தில் பயணிக்கும் பணிப்பெண் சொல்கிறாங்கல்ல, அவங்க பர்ஸு வந்துட்டு கையிலேயே வச்சு இறந்துருக்காங்க. ஒரு கையில் வச்சு இறந்துருக்காங்க. அதே மாதிரி தான் இன்னொரு நபரும் வந்துட்டு ஹேண்ட் பேக் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் கையில் வச்சு நெஞ்சோடு சார்த்தி அப்படியே அந்த இதுலேயே இறந்துருக்காங்க. சில பேர் இதில் இவங்க 2 பேர் மட்டும்தான், ஏன்னா இந்த ஹேண்ட் பேகு இந்த இது வச்சிருக்கவும் அடையாளம் தெரிஞ்சிச்சு. சில பேர் அடையாளமே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு மழையிலையும் இதாயிருக்காங்க. சில பேர் அந்த விமானத்தில் எரியப்பட்டதாலையும் அடையாளம் தெரியல, அப்படி இருந்திருக்கு. கடைசியாக அங்கேருந்து வரும்போது அங்கே இருந்த பயணித்த அந்த விமானத்தில் 16 பேரில் பயணித்த ஒரு 14 பேர் வந்து விஞ்ஞானிகள் மற்றும் தொழிலதிபர்கள் எல்லாரும் அந்த விமானத்தில் இருந்திருக்காங்க. என்ன சொல்கிறது, இந்த விமான விபத்து பார்த்தீங்கன்னா இந்த கோத்தகிரி டு கோடநாடு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த விமான விபத்து நடந்திருக்கு. ஏன்னா நீலகிரியில் முதல் விமான விபத்து இதுதான், 1950இல் நடந்த விமான விபத்து. ஆனால் இது பற்றி யாருக்குமே சிறிது அளவு கூட தெரியாது. ஆனால் சில பேருக்கு தெரியும். ஆனால் அது எப்படின்னா தெரிஞ்சவங்களுக்கும் பாதி பாதியே தான் தெரியும். அங்கே போய் விமானம் விழுந்துருச்சு, அவ்வளோதான். அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு எல்லாமே கட்டுக்கதையாக தான் விட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக தான் இந்த விமானத்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்களே தவிர முழுக்க முழுக்க ஒரு நியூஸாக நமக்கு வந்து சேரல. கடைசியில் இந்த விமானத்தை கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க துணி துவைக்கிற ஒரு ஆளும் அந்த வனத்துறை காவலர்னு சொல்றக்கூடிய ஒருத்தரும் தான் இந்த விமானத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த விமானத்தை அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கும் அவங்க அந்த இடத்துக்கு போகிறதுக்கும் எல்லாமே ரொம்ப ரிஸ்காக தான் இருக்குது. ஏன்னா அந்த இடம் போகிறதுக்கே உக்காந்து உக்காந்து தான் போகணுமாமா. அவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த விமானத்தை டிசம்பர் 13ஆம் தேதி விழுந்த விமானத்தை டிசம்பர் 19ஆம் தேதி தான் கண்டுபிடிச்சாங்க. கிட்டத்தட்ட 6 நாள் இந்த விமானத்துக்காக மக்களும் சரி, இராணுவ வீரர்களும் சரி, வனத்துறையினரும் சரி மிக போராடி தான் இந்த விமானத்தை கண்டுபிடிச்சாங்க. இந்த விமான விபத்து நீலகிரியை ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. ஏன்னா நீலகிரியில இது முதல் முறையா இந்த விமான விபத்து நடந்தது. எல்லோரும் அந்த கோடநாடு போனா இப்பயும் பேசுவாங்க, விமான விபத்து அந்த ஊசி மலையில தான் நடந்தது. ஆனா அது உண்மை இல்லை. விமானம் வந்து அந்த ஊசி மலையில வந்து மோதலை. இதை பத்தி இன்னும் பேசலாம் பாகம் 3ல.